வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா M F two four one D I tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஒரு மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தாங்க. டிஸ்க்குக்கு வந்து ரீபெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அருகில் தாங்க இருக்குது. டிஎன் ஐம்பது ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது M F two four one D I tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.